இன்றைய தினம் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம காரியங்கள் வேணாலும் இன்னைக்கு செய்யலாங்க.
எந்த விதமான இன்றைய தினம் எல்லா.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலமறிய நாங்க ஆவலா இருக்கோம். ஸோ உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இன்னைக்கு மார்ச் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம், தமிழ்ல பிலவ வருடம் மாசி பத்தொன்பது வியாழக்கிழமை. இன்னைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நமது துலாம் ராசிக்கு காத்திருக்கு, என்னென்ன கிரக அமைப்புகள் இருக்கு, எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணுவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை, பிலவ வருடம் தமிழ் வருடத்தில் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணலாம். இன்னைக்கு தினத்துல நமது துலாம் ராசிக்கு நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரனுடன் நாலு ஐந்து கூடிய சனி பகவானும் ஏழு குடையவனான செவ்வாயும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இந்த கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வழங்கும். அதனால எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக ஒரு வெற்றிகரமான நாள்னு சொல்லலாங்க. நீங்க எந்த விதமான காரியங்கள் வேணாலும் இன்னைக்கு செய்யலாங்க. எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய ஏற்கனவே நீங்க ட்ரை பண்ணி தோத்து போன சில காரியங்களை கூட இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்க நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நீங்க எடுத்துக்கிற காரியங்கள் அனைத்திலுமே நீங்க நினைத்தபடி ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஜெயித்து காட்டக்கூடிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அதனால இன்னைக்கு நீங்க முயற்சிகளை கைவிடாம எல்லா விதமான ஒரு செயல்களையும் காரியங்களையும் ஒரு பட்டியல் ஏற்படுத்தி கொண்டு அனைத்து காரியங்களிலும் ஒரு நம்பர் போட்டுக்கோங்க. எது முதல்ல பண்ணணும், எது ரெண்டாவது பண்ணணும் அப்படின்ட்டு. மேலாண்மை ரொம்ப முக்கியங்க. நேர மேலாண்மையோட நீங்க இன்னைக்கு ஒரு பட்டியல் ஏற்படுத்தின அனைத்து காரியங்களையும் நீங்கள் இன்னைக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா எடுத்த காரியம் எல்லாத்துலயுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அதனால இன்னைக்கு கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால இதை அழுத்த திருத்தமா நான் சொல்றேன். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. வியாபாரத்துல உங்களுக்கு எந்த விதமான ஒரு எதிரிகள் இருந்தாலுமே அது இப்போ காணாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையறதுனால எதிரிகள் எல்லாருமே பொடி பொடியா உதிரி ஆயிடுவாங்க. இன்னைக்கு உங்களுடைய தொழிலில் இருக்கிற எதிரிகள் காணாமல் போறதுனால உங்களுக்கு இன்னைக்கு தொழில்ல மிகச்சிறந்த ஒரு நல்ல மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினம் இன்னைக்கு வியாபாரிகள் கண்டிப்பா அமைய பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாள்னு தான் சொல்ல முடியுங்க. இந்த தினம் உங்களது திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி உங்களது காரியங்களில் வெற்றிகளை பெறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு. உத்தியோகத்துல உங்களுடைய இடத்தை, உங்களுடைய பணிகளை நீங்க மாற்றம் செய்யணும் அப்படின்ற விரும்புவீங்க. அதுக்காக இன்னைக்கு நீங்க சிந்தனை செய்யக்கூடிய ஒரு நாளா அமைய பெறலாங்க. அல்லது உங்களது உத்தியோகத்தையே மாத்திட்டு வேற உத்தியோகம் பார்க்கலாமா, வேற ஏதாவது இன்னும் நல்ல சேலரி கிடைக்கக்கூடிய உத்தியோகம் இருக்கா அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஆரோக்கியத்துல உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கிற நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, உடல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கிடைக்க இப்பொழுது வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அதனால உங்களது ஆரோக்கியம், நோய்கள் நீங்கும் ஒரு அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையப்பெறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக கைகூடுங்க. வலுவான ஒரு ஆரோக்கியத்தை நீங்க பெற முடியும். இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எதாக இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து முடிச்சு சந்தோஷப்படுவீங்க. நீங்க வசூல் பண்ண வேண்டிய வசூல் பண்ண வேண்டிய அனைத்து பணங்களும் உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக வசூலாகும். அதனால உங்களுக்கு கண்டிப்பா சந்தோஷம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பொருளாதாரம் இதனாலதான் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் அனைத்துமே சீராகிறதுனால பணத்தட்டுப்பாடெல்லாம் நீங்கி பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சி நோக்கி செல்லுங்க. அது ரொம்ப முக்கியங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமா மன நிம்மதி, மன மகிழ்ச்சி இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பொருளாதார வளர்ச்சி காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் திருமணத்திற்கான சிறந்த தருணம் அமையப்பெற்றுள்ளதுங்க. திருமண முயற்சிகளை சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. அனைத்து விதமான திருமணம் சம்பந்தப்பட்ட அல்லது இதர சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளிலும் கண்டிப்பாக ஈடுபடுங்கள். சிறந்த வெற்றிகளை இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் பெற முடியும். சில பேர் வந்து குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு திட்டம் போடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு எதிர்பாராத சில செலவுகள் இருந்தாலும் இன்றைய தினமும் உங்களுக்கு அதன் மூலமாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படின்றதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் நடைபெறுங்க. தொழிலிலோ அல்லது உங்களது பர்சனலான வாழ்க்கையிலோ புதிய நபர்கள் சில பேர் அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகள் கோபமா இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்றைய தினம் உங்களது பணிகளை மட்டும் சற்று கவனமா செய்யுங்க. கொஞ்சம் அசால்ட்டா இருந்துடாதீங்க. அதனால சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் சமாளிச்சு விடுவீங்க. வெற்றிகரமா முடிச்சாலும் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணி உங்களது சின்ன சின்ன தப்பை நீங்க சரி பண்ணிக்கங்க. அதனால இன்றைக்கு உங்களுடைய உயரதிகாரிகள் கோபத்தை நீங்க தவிர்க்க முடியுங்க. இன்னைக்கு உங்க பேர்ல இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாள் அமையப்பெறுங்க. உங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டுகளை இன்னைக்கு பொய்யின் நிரூபணம் ஆகுங்க. இதனால இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது ஆபீஸ்ல வந்து பேரு, புகழ், செல்வாக்கெல்லாம் அதிகரிச்சு காணப்படுங்க. ஏன்னா உங்களது உயரதிகாரிகளே உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு செல்வாக்கான ஒரு புகழ் வாய்ந்த நாளா இன்னைக்கு உங்களது அலுவலகத்துல கண்டிப்பா அமையுங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஒத்துக்கிட்டு ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யறது உங்களுக்கு நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் யோசித்து செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க ஏதாவது விஷயத்துல முடிவு எடுத்து நீங்க ஒத்துக்குழ ஒத்துழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதில் யோசிச்சு செய்யுங்க. குறிப்பா வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள் வரலாம். அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்து அக்ரிமெண்ட்டு எல்லாத்தையுமே நீங்க ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் படிச்சு பார்த்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பிசினஸ் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலுமே முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும்போது யோசிச்சு நீங்க ஏத்துக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால உங்களுக்கு சில பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். புத்திசாலித்தனமா நீங்க செயல்பட முடியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களோட பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு அது தீர்ந்து உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய அதன் மூலமாக மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான ஒரு நல்ல பலன் உங்களோட சொத்துக்கள் மூலமாகவும் கிடைக்குங்க.
இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரொமான்ஸ் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்குங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் உணர்வு கொஞ்சம் கம்மியான நேரம் தான் இருக்கும். சீக்கிரமாகவே ரொமான்ஸ் உணர்வு முடிச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் அவசர வேலைகளாக செல்ல வேண்டிய சூழ்நிலையோ அல்லது வேறு வேலைகளுக்காக நீங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் உங்களுக்கு இன்றைய தினம் சற்று சங்கட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. மனம் சந்தோஷமாக உண்டு, பிரிவுகள் இருக்காதுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால நீங்க குரு பகவானை வழிபடலாங்க. உங்க ராசிக்கு அம்மன் வழிபாடு இன்னும் நல்ல பலனை தரும். எனவே குரு வழிபாடும் அம்மன் வழிபாடும் இன்றைய தினம் நீங்கள் செய்தாலும் இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்க முடியுங்க. மன நிம்மதி பெருகும். இன்னைக்கு மாணவர்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த கல்வி தடைகள் நீங்கி கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால மாணவர்களுக்கு இன்றைய தினம் இனிமையான நாளாக அமைப்பெறுங்க. பொதுவாகவே இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து விதமான வகையிலும் சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய நிச்சயமாக இன்றைய தினம் உங்களது பெயர் புல புகழுக்கு களங்கம் ஏற்பட்டிருந்தால் அது இப்போ நீங்கி உங்களுக்கு மனசு சந்தோஷம் பெறுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். ஒரு அருமையான தினமாக அமைப்பதுனால இன்னைக்கு அனைத்து வயதினருக்கும் ஒரு வெற்றிகரமான நாள்னு சொல்லலாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்துல நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஏதாவது டூர் போகணும் அல்லது பயணங்கள் போகணும் அப்படின்ட்டு நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சில பிளான் போட்டு வச்சிருப்பீங்க. அதில் சில சேஞ்சஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு ஏற்படலாங்க. உங்களது பயணங்களில் சில மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க என்று. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்குது, அது மறைமுகமாக இருந்தாலும் சரி அல்லது நேரடியாக இருந்தாலும் சரி, உங்களது எதிர்ப்புகளை அடையாளம் காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பீர்கள்ங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஆனால் எந்த ஒரு வாய்ப்புகளையும் நீங்கள் இன்றைய தினம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி சற்று சிந்தித்து செயல்படுறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருங்க. அவசரப்படாமல் செயல்படுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவுங்க. உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கும். குறிப்பாக மிஷினரி சம்பந்தமான துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க. இன்னைக்கு எந்த ஆஃபரையும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்து அக்செப்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதனால் உங்களது சாதகமான சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக இன்றைக்கு பயன்படுத்திக்க முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Have wonderful.